முன்னோர்கள் சாந்தி அடைகிறதுக்கு இந்த ராகு கால பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. கர்ம பலன்கள்ல இருக்கக்கூடிய பாதிப்பை ராகு காலத்துல செய்யப்படக்கூடிய பிரார்த்தனைகள் மூலமாக நாம குறைக்க முடியும். அதனால்தான் ஜோதிடத்துல ராகுவை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நவகிரகங்கள்ல அவருக்கு யோகக்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் கொடுத்திருக்காங்க. எப்படி வழிபாடு பண்ணணும்? ராகு காலங்கள்ல வீட்டுல இருந்தாலும் இல்ல நீங்க கடையில வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, உங்க கை கால்களை நீங்க அலம்பிட்டு வந்து நெற்றியில 2 புருவங்களுக்கு இடையில குங்கும பொட்டு வச்சு உங்களோட குல தெய்வத்தையும் மூதாதையர்களையும் நினைச்சு வழிபாடு செய்து கோளறு பதிகத்தை நீங்க முழுமையா படிச்சுட்டு வரணும். உங்களோட அந்த பித்ரு தோஷமானது குறைக்கப்படும். அதாவது பித்ருக்கள் சாந்தி அடைந்து உங்களுக்கு நன்மைகளை செய்வாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ராகு காலத்துல கோளறு பதிகத்தை படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில உங்களுடைய சங்கடங்கள் தீர்ந்து வளமான வாழ்க்கையை வாழ முடியும்.